இறைவனுக்கு நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் நாற்பத்தெட்டு தமிழ் படங்கள் வெளிவந்தன. இந்த நாற்பத்தி எட்டில் சிறந்த படங்கள் நிறைய உண்டு. அதில் பெயர் சொல்லக்கூடிய படங்களாக டெக்னிக் கலர் படமாக கொஞ்சும் சலங்கை புகழ்பெற்றது. தேசிய விருதுக்கான சான்றிதழை கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கிய சாரதா திரைப்படம் பெற்றது. கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய அன்னை விருது பெற்றது. இவையெல்லாம் தாண்டி ஸ்ரீதரின் நெஞ்சில் ஓர் ஆலயம் ஒரு நிலைத்த புகழையும் தனித்த ஒரு தன்மையும் தனி மரியாதையும் பெற்றது. கேமரா மூலம் கவிதை எழுதும் செல்லுலாய்டு சிற்பி ஸ்ரீதர் தான் நினைக்கும் புதுமைகளையும் சிறந்த திட்டங்களையும் அமுல்படுத்துவதற்காகவே சித்ராலயா என்கின்ற பட நிறுவனத்தை துவக்கினார். அதன்படி சித்ராலயா பேனரில் அவர் தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் இருந்து எடுத்த படம்தான் நெஞ்சில் ஓர் ஆலயம். காட்சி வழியே கதை சொல்லும் ஒரு பாணிதான் ஸ்ரீதரின் பாணி. இந்த படத்தின் தருணத்தில் இயக்குனர் ஸ்ரீதர் நட்சத்திர இயக்குனராக உயர்ந்திருந்தார். ஸ்ரீதர் தன்னை பயன்படுத்தி கொள்ள மாட்டாரா என ஏங்கிக் கொண்டிருந்தனர். இந்த சூழ்நிலையில் சொந்த தயாரிப்பில் இறங்கும் இயக்குனர் ஸ்ரீதர் ஏதோ ஒரு நட்சத்திர நாயகனை போட்டு படத்தை தொடங்கியிருந்தால் பூஜையன்றே பணத்தை மலை போல் குவித்திருக்கலாம். ஆனால் ஸ்ரீதர் நட்சத்திரங்களை நம்பாமல் தன்னுடைய திரைக்கதையை கதையை நம்பி சுய பலத்துடன் களத்தில் இறங்கினார். மக்களுக்கு அதிகம் பரிச்சயமே இல்லாத நட்சத்திரங்களையே நடிக்க வைத்தார். வணிக மதிப்பில்லாத கல்யாணகுமார் தான் ஹீரோ, புதுமுகம் முத்துராமன் இன்னொரு ஹீரோ, குடும்ப நாயகி தேவிகா கதைநாயகி, அன்று ரசிகர்களின் கவன குறிப்பில் கனவு கன்னியாக இருந்தவர். நகைச்சுவை பகுதிக்கு நாகேஷ். இந்த படத்தில் இருந்துதான் நாகேஷ் கவனிக்கப்பட்டார். நாகேஷுக்கென்று ஒரு எதிர்காலம் உருவாக்கி தந்த படம்தான் நெஞ்சில் ஓர் ஆலயம். மனோரம்மா, சாந்தகுமாரி, குழந்தை நட்சத்திரம் குட்டி பத்மினி, போன்ற நட்சத்திரங்களின் பரிவாரங்களுடன் களம் இறங்கிய ஸ்ரீதர் திரையுலகம் சொந்த தயாரிப்பு என்னும் போது தற்கொலைக்கு சமமான முயற்சி என்று எல்லோரும் அபாய அறிவிப்பு செய்து கொண்டிருந்தனர். நெஞ்சில் ஓர் ஆலயத்தை குறுகிய கால தயாரிப்பாக எடுக்க திட்டமிட்டார் இயக்குனர் ஸ்ரீதர். இதில் ஓர் புதுமையையும் அரங்கேற்றினார். அது கேமராவை வெளியே எங்கேயும் எடுத்து போகாமல் ஒரே செட்டில் முழு படத்தையும் வெற்றிகரமாக எடுத்து திரையுலகத்தையே திகைக்க வைத்தார். மருத்துவமனையை பின்புலமாக கொண்ட கதை. வாகினி ஸ்டூடியோவில் பிரம்மாண்டமான ஆஸ்பத்திரி செட்டை போட்டு இருபத்தி இரண்டே நாட்களில் முழு படத்தையும் முடித்து திரையிட்டார் ஸ்ரீதர். அலைக்கடலில் அதிக நேரம் இருந்து தயாரிக்கப்பட்ட படம் ஆயிரத்தில் ஒருவன். வெளிநாடுகளில் படப்பிடிப்பு நடத்தப்பட்ட பழமையான பெரிய படம் உலகம் சுற்றும் வாலிபன். பேச்சில்லாமல் வந்த பேசா படம் ஒன்றுக்கு பெயர் பேசும் படம். நீண்ட வழக்காடு மன்ற காட்சிகளால் மனதை தொட்ட படம் பராசக்தி. இவை பெற்ற தனித்துவம் போல மருத்துவமனையை மட்டும் முக்கியத்துவப்படுத்திய படம் நெஞ்சில் ஓர் ஆலயம். இந்த படத்தின் இன்னொரு பெரும் வெற்றிக்கு துணையாக இருந்தவை கண்ணதாசனின் இந்த தத்துவ பாடல்கள். இன்றெல்லாம் கேட்கலாம், நம் நெஞ்சோடு அப்படியே அசைத்து விட்டு போகும், நம்மை உசுப்பி விட்டு போகும், சிந்தித்து பார் என்று சொல்லி போகும் பாடல்கள். நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை என்றொரு பாடலும், சொன்னது நீதானா சொல் சொல் என்கின்ற ஒரு பாடலும், என்ன நினைத்து என்னை அழைத்தாயோ ஏன் இந்த கோலத்தை கொடுத்தாயோ, காலத்திற்கும் காதுக்கு மனதுக்கும் இதமான பாடல்கள் இவை. இதில் இன்னொரு சிறப்பான பாடல், இன்றைக்கும் இந்த பாடல் எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய வரிகளை கொண்ட பாடல், எங்கிருந்தாலும் வாழ்க என்று ஏ எல் ராகவன் பாடியிருந்தார். சிறப்பான பாடல் அது. இரண்டு ஆண்கள் ஒரு பெண் என்ற முக்கோண காதல் கதையை மிக சுவையாக சொல்லியதோடு வசனத்தை சுருக்கமாக காட்சியில் விறுவிறுப்பையும் தந்தார் இயக்குனர் ஸ்ரீதர். நெஞ்சில் ஓர் ஆலயத்தின் கதை சுருக்கம். பட ஆரம்பத்தில் இருந்து சீதாவின் கணவன் எந்த நிமிஷத்தில் சாகப் போகிறானோ என்கின்ற சந்தேகத்தை வளர்த்து கிளைமாக்ஸ் காட்சியில் ஆபரேஷன் காட்சியை பரபரப்பாக காட்டி, நோயாளி ஒரு வேளை இறந்துவிட்டால் கூட பரவாயில்லை, நடைப்பிணமாக வாழ்கிற டாக்டர் முரளியும் அவளது அவனது வாழ்வும் ஐக்கியப்படும் என்பதை யூகிக்க வைத்து கடைசியில் நோயாளியை பிழைக்கும்படி காண்பித்து டாக்டர் முரளியை திடீரென சாகடித்து நெஞ்சில் ஓர் ஆலயம் சினிமாவை ரசிகர்கள் மனதில் திக்குமுக்கும் ஆடும்படி செய்துவிட்டார் ஸ்ரீதர். சீதா டாக்டர் முரளியை காதலிக்கின்றாள்.
கல்யாணம் முரளியோடுதான் என்று ரசிகர்கள் நம்புகின்ற போது வேணு என்ற வேறொருவரை மணக்கின்றாள். காதலனை மறந்து கணவன் முரளியோடு முரண்பாடில்லாத வாழ்க்கையை மேற்கொள்கின்றாள் சீதா. கணவனுக்கு புற்றுநோய் சோதனை வந்ததனால் அவளுக்கு வேதனை விரைவாக வந்தது. உயர்ந்த மருத்துவரை அணுகிய போது அதிர்ச்சி பிறந்தது. ஆம், தனது பழைய காதலன் முரளியேதான் இன்று கணவனுக்கு டாக்டர். இறக்கிற வரையில் கணவன் ஒரு புறம், திருமணம் செய்யாமலே தனது நினைவாகவே வாழ்கிற காதலன் மற்றொரு புறம். சிக்கல் வலுக்கிறது. யாரோடு அவள்? விஷயம் கணவனுக்கு புரிகிறது. வில்லங்கம் இல்லாமல் கணவனே ஒரு வழி சொல்லுகிறான். ஒருவேளை தான் இறந்தால் தன்னவளை டாக்டர் மணக்க வேண்டும் என்கிறான். தாலி சென்டிமெண்ட் திடீரென்று தலைவிரித்து ஆடுகிறது. காதலனோடு கைகோர்த்தாடிய கூத்தும் கும்மாளமுமாய் மறந்து விடுகின்றனவாம். என் கணவனுக்கு ஏடாகூடமாக ஏதாவது நேர்ந்து விட்டால் நீங்க வேணுமென்றே நீ சாகச் செய்ததுதான் என்று அப்பாவி டாக்டரிடம் எச்சரிக்கிறாள் சீதா. நொடிந்து போன இதயம் கொண்ட டாக்டர் மேலும் இடிந்து போகிறான். யார் சாகப் போகிறார்கள் என்று படம் பார்க்கிறவர்கள் அங்கலாய்க்கையில் நோயாளி கணவனுக்கு வாழ்வு வருகிறது, வைத்தியம் பார்த்த டாக்டருக்கு சாவு வருகிறது. இதுவே கதை. முரளியாக கல்யாண்குமார், வேணுவாக முத்துராமன், சீதாவாக தேவிகா வாழ்ந்து காட்டியிருந்தனர். பாக்கியராஜின் அந்த ஏழு நாட்கள் ஏறக்குறைய இந்த கதையில் இருந்து உருவானதாகவே சொல்லப்பட்டது. இதன் தழுவலாக வந்தது என்றும் சொல்லப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.